தம்பி, அதெல்லாம் தெரியும். அதெல்லாம் நான் ஒரே ஒரு இதில் பதில் சொல்லிட்டேன். இல்லை, வெகு விரைவில் நடக்குங்க எல்லாமே. இருங்க, தேர்தலுக்கு தாங்க கட்சி. தேர்தல் வரும்போது பாருங்கள். இருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் ஏன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? அதுலையே நீங்கள் மூக்க நுழைக்கிறீங்க?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
பாமகல நிறுவனருக்கும் தலைவருக்கும் கடந்த ஒரு 4 மாத காலமாக ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு. கட்சியுடைய நிர்வாகிகள் என்னென்ன பேசிக்கிறாங்கன்னா என்ன சுச்சுவேஷனு, உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
ஐயாவே சொல்லிட்டார், இது சம்மந்தமாக கேள்வி கேட்காதீங்க, என் கூட வராதிங்கன்ட்டார். அதில் நான் கருத்து சொல்ல என்ன இருக்குது? புரியுதானே? நான் மீண்டும் மீண்டும் ஒரே ஒரு கருத்தை இந்த இடத்துல சொல்லிடுறேன். இந்த ஐயாவுக்கும் அவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிற அந்த மனக்கசப்பு என்பது கட்சியை மேலும் வலுப்படுத்துவதற்கானது. ஏற்கனவே கொள்கை அளவில் உருவாக்கப்பட்டது பாட்டாளி மக்கள் கட்சி. அது வந்து ஒரு மக்கள் இயக்கமாக உருவான கட்சி, யாரோ உருவாக்கி கையில் கொடுத்துட்டு போன கட்சி இல்லை. அது வந்து அனைத்து மக்களுக்குமாக போராடக்கூடிய ஒரு கட்சி. அதுக்கு பின்னடைவுகள் வராத மாதிரி அடுத்து வர்ற நம்ம தேர்தலை சந்திக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்குள்ளே நடக்கிறது. அது அந்த அளவிலானது மட்டும்தான். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த மாநாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாநாட்டு வந்தவர்கள் தான் ஓட்டு போடுறவங்க. இந்த நிர்வாகிகளும் தொண்டர்களுங்கிறவங்க அப்படி இருப்பாங்க, போவாங்க, வருவாங்க, அதை புரிஞ்சுக்குவாங்க. அந்த தொண்டர்கள் மாறவே இல்லை. தொண்டர்கள்னு சொல்லக்கூடிய அந்த மக்கள் வந்து மாறவே மாட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வாக்குகள் முன்னை விட அதிகமாக தான் ஆகும். அது பலமாகிட்டு இருக்குது. அதை நீங்கள் தேர்தலில் புரிஞ்சுக்குவீங்க.
கட்சியுடைய உயர்மட்ட தலைவர்கள் 2 பேர் இருக்கக்கூடிய இந்த முரசல் வந்து தேர்தலில் வந்து பாமகவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்.
அதெல்லாம் இல்லைங்க. நீங்கள் இப்போ இது வந்து ஒரு ஜோசியம் சொல்கிற விஷயம் இல்லை. நான் கூடவே இருக்கேன். எனக்கு அங்கே என்ன நடக்குது எல்லாமே தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சி தன்னை புதுப்பிச்சுக்குது. இயற்கை அந்த ஏற்பாட்டை பண்ணியிருக்கிறதா நான் உணர்கிறேன். அதுக்குள்ளே இருக்கிற களைகள் வந்து வெளியே போயிடும், நச்சுக்கிருமிகள்லாம் வெளியே போயிடும். அது ஒரு மிக முக்கியமான கட்சியாக ஒரு மாற்று அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு கட்சி தான் அது. அதனுடைய வீரியத்தை இனிமேல் நீங்கள் பார்ப்பீங்க.
பாமக எல்லாம் ரெண்டு ரெண்டு நிர்வாகிகளா இருக்காங்க. பொருளாளர் 2 பொருளாளர் இருக்காங்க, பொதுச்செயலாளர் 2 பொருளாளர்.
தம்பி, அதெல்லாம் தெரியும்.
அது பிரச்சனைக்கு உட்படுமா? நாளை பின்ன ஒன்றிணையும் போது பிரச்சனையாகுமா?
அதெல்லாம் நான் ஒரே ஒரு இதில் பதில் சொல்லிட்டேன்.
நாளை பின்ன ஒன்றிணையும் போது பிரச்சனையாகுமா?
நிர்வாகிகள் 10 பேர் கூட இருப்பாங்க. அதுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்கள் இருக்காங்கள்ல, வாக்காளர்கள், அவங்க சிதற மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்குங்க, அவ்வளோதான்.
எல்லாம் வெகு விரைவில் நடக்குங்க எல்லாமே.
நான் அவருடைய கேள்வி என்னன்னா, ராமதாஸ் அவர்கள் ஒரு நிர்வாகிகளை நியமிக்கிறாங்க, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு நிர்வாகிகளை நியமிக்கிறாங்க.
விடுங்க. அதெல்லாம் ஒரு
ஒன்றிணையும் போது இப்போ பொருளாளர் பதவி, பொதுச்செயலாளர் பதவியில் வந்து மனக்கசப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
எங்க இப்படியா தேர்தலை இருங்க, தேர்தல் என்ன நாளைக்கு வருது?
கட்சிக்குள்ள சார்,
இருங்க, தேர்தலுக்கு தாங்க கட்சி. தேர்தல் வரும்போது பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க, அவ்வளோ.
கட்சிக்குள்ள மனக்கசப்பு ஏற்படாதான்னு கேட்கிறேன் சார், வேற ஒண்ணு
எங்க அந்த மனக்கசப்பு ஒன்றுமே இல்லைங்க. அண்ணா திமுகவில் இல்லையா மனக்கசப்பு?
இருந்தது
திமுகவில் எத்தனை அணி இருக்குது தெரியுமா? இருங்க, நீங்கள் போய் கேட்பீங்களா திமுகவில் யாராவது? அதிமுகவில் யாராவது கேட்பீங்களா?
வெளிப்படுத்திக்கல.
இருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் ஏன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? அது கட்சியை புதுப்பிக்கிறதுக்காக ஒரு ஏற்பாடு அது. அதுலேயே நீங்கள் மூக்க நுழைக்கிறீங்க. நீங்கள் அதிமுகவும் திமுக கேட்ட பிறகு பாமக கேட்கணும் இனிமேல். ஊடகத்துக்கு அதுதான் செய்தியாக நான் சொல்கிறேன். சரியா? நல்லது, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.